அடுத்த நிகழ்வாக இந்த பொன்விழா ஆண்டுக்காக நம்ம சிறப்பாக ஒரு வந்து ஒரு கொடி தயார் பண்ணியிருக்கோம் ஐயா அவர்களை வந்து அந்த கொடியை வந்து தன்னுடைய கரக்கமலத்தால் ரிலீஸ் பண்ண சொல்கிறோம் அதே ஆண்டு அதே மாதிரி ஒரு ஐம்பது ஆண்டு அந்த ப்ரெசிடென்ட்ஸோட ஒரு புக்லெட்டும் ரிலீஸ் பண்ண போகிறோம் ஐ ரெக்வஸ்ட் யூ சார் டு ரிலீஸ் அ புக்லெட் அண்ட் த ஃப் ஃப்ளாக் ஆல்சோ மிக்க நன்றி ஐயா இந்த இன்னர்வியூ லாண்டின் முதல் ப்ராஜெக்டாக ரூபாய் ஏழாயிரத்துக்கான ஒரு காசோலை டொனேட் பண்ண போகிறோம் வி ஆர் டொனேட்டிங் அ செக் டு கரிகிரி லெப்ரஸி ஹோம் ஸோ ஐ ரெக்வெஸ்ட் டாக்டர் அலன் ஜான் டைரக்டர் கரிகிரி போர்ட் ஆஃப் ஆன் த போர்ட் ஹாஸ்பிட்டல் அண்ட் ட்ரஸ்டி கரிகிரி லெப்ரஸி ஹோம் டு ரிசீவ் த செக் எங்களோட சீஃப் கெஸ்ட் அவர்களை அந்த செக்கு கொடுக்க நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறோம் மிக்க நன்றி தங்க தங்கமங்கைகளை கௌரவிக்கும் தருணம் இது முதலாவதாக முதல் தங்க மங்கை எங்களுடைய சார்டர் செக்ரட்டரி என்று அழைக்கப்படும் ஸ்ரீமதி சந்திரலேகா சவுந்தரராஜன் அவர்களை கௌரவிக்க அழைக்கிறோம் ஸ்ரீமதி அனிதா அண்ட் ஸ்ரீமதி விஜயா வேதாச்சலம் என்னுடைய இன்னர்வியல் மெம்பர்ஸ் நன்றி அனிதான் விஜயா அடுத்த தங்கமங்கை திருமதி மயிலாம்பிகை குமரகுரு அவர்களை அழைக்கிறோம் திருமதி சோபனா திருமதி தாரா அந்தாரா நோ இட் இஸ் டைம் டு ஹானர் அவர் ஸ்பெஷல் இன்வைட்டீஸ் ஃப்ரம் இன்னர்வீல் டிஸ்ட்ரிக்ட் த்ரீ டு த்ரீ ஸோ வி ஆர் வெரி மச் ஹாப்பி டு ஹானர் தெம் பதிமூணு பிடிசின்னு சொன்னாங்க இருபது பிடிசி வந்து எங்களை வந்து ரொம்ப உற்சாகப்படுத்தின் இருக்காங்க ஸோ அதில் முதலாவதாக திருமதி அழகு அண்ணாமலை असोसियन कॉन्स्टिटन अंडियल कमिटी चेरमें इंटरनेशनल इनवील ट्रेस अगर पीडीसी அடுத்தது பிடிசி திருமதி வசந்தி ராவ் பி திருமதி நல்லம்மை ராமநாதன் ரொம்ப அறிமுகமானவங்க நம்ம வேலூருக்கு ஜோரா கைத்தட்டல் கொடுக்கலாம் பிடிசி திருமதி ராதா சங்கர கிருஷ்ணன் சந்திரன் லா ரவிச்சந்திரன் பி திருமதி மல்லிகா வெங்கட்ரமணி பிடிசி திருமதி வசுமதி மாரிமுத்து திருமதி கலா ராஜசேகர் பிடிசி திருமதி ஷமா பிரசன்னா பிடிசி திருமதி பத்ம பிரீதா சுமந்த் प्लीज कम टू द स्टेज यू आर ऑन प्लीज देवी मणिमा सॉरी मदिमा एडिटर सुकन्या சிவில் ஒரு நார் பொன் நான் நன்றி சொல்ல வந்திருக்கிறேன் ஐ ஸ்டாண்ட் பிஃபோர் யூ ஃபார்விலேஜ் ஐ வெல்கம் திப் கெஸ்ட் ஐ வெல்கம் சீப் கெஸ்ட் கல்விநாதன் சான்சலர் இன்ஸ்பைட் ஆஃப் டைட் ஷெட்யூல் ஹி அக்செப்ட் அவர் இன்விடேஷன் தேங்க்யூ சார் அண்ட் ஐ நெக்ஸ்ட் ஐ welcome i thank guest of honor district chairman fatima nazira who has accepted our invitation in spite of her tight schedule thank you madam and i thank all the past district 14 past district chairmen to grace this function thank you all madam i am very happy to see all of you and i thank i welcome and i thank all the past presidents of uh, inner wheel club of vellore north and the presidents of iwc chennai Phonics, vellore shine gudiyatham rani pet tiruvannamalai Chayyar, madras metro ambur kanchipuram gudiyatham chennai on behalf of on my own behalf and on behalf of vellore north i bow my head to work. i welcome and thank you for the same and i thank the inner members for their coordination, cooperation and contribution towards our this function. i thank each and everyone on behalf of my own honor and then IWC wheel in north swarnam celebration. thank you all, each and everyone. i thank them. thank you very much.